Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மரபு தொடரோட தேர்ட் பார்ட் வீடியோ, சரிங்களா? செகண்ட் பார்ட் வீடியோ நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தேர்ட் பார்ட் வீடியோ. ரெண்டாம் கட்டா நேரத்துல ஒருத்தன் வாரையான் அப்படின்னு சொல்றாங்க. சாம கோடாங்கி அப்படின்னு என்ன அர்த்தம்? மாலை பொழுதும் அந்தி பொழுதும். இந்த பொழுதுகள்ல நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஆறு டு பத்து மாலை, சரிங்களா? பத்து டு ரெண்டு அந்தி பொழுது. அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கார் அந்த காலையில எழக்கூடிய அந்த சமயத்தை வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஆஹ் ரெண்டு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் பொழுதுகளை குறிக்கக்கூடியது. ரெண்டும் கட்டான் அப்படின்னா எங்கிட்டும் நிக்க மாட்டேன் அங்கிட்டும் கிட்ட மாட்டேன் அப்படின்னா நன்மை தீமை எதுன்னே அவனுக்கு தெரியாது. நீ சொன்னாலும் சரிமையா நான் சொன்னாலும் சரிமையா. ரெண்டு நினைக்கிறது அப்படின்னா கெடுதி நினைக்கிறது. அடுத்து ரெண்டு படுறது, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம், பிரிவு படுறது அல்லது ஐயுறுதல். இரண்டு எட்டில், இந்த மாதிரி ரெண்டுன்ற வேர்டு வச்சு வரக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இரண்டு எட்டில் அப்படின்னா ரெண்டு எட்டுல போயிட்டு வந்துடலாம் அப்படின்னா சீக்கிரமா போறது, விருதலை, விரைவில் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இருதலை கொல்லி, இந்த பக்கம் பேச முடியாது அந்த பக்கம் பேச முடியாது. கணவன் மாதிரி, மாமியாவா மனைவியா, சரி அம்மாவா மனைவியா, எந்த பக்கத்தும் துன்பம் செய்வது. அடுத்து பாருங்க, இருதலை மணியன் அப்படின்றது ஒரு வகையான பாம்பு. அதை என்ன சொல்லுவாங்க, குரலை சொல்வோன் அப்படின்னு சொல்றாங்க. இருதலை மணியன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரெண்டு பக்கம் அவனுக்கு மண்டை இருக்கும், புரணி பேசுறது. அடுத்து இருவல் நொறுவல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இடிந்து மிடியாது முள்ள அரிசி, இடிந்து மிடியாது உள்ள அரிசி, நன்றாக மெல்லப்படாத உணவு. அடுத்து இல்லாத பொல்லாதையும் பேசுறது அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்லாததையும் பொல்லாததையும் பேசுறது அப்படின்னா பொய், பொய்யும் தீங்கு விளைவிப்பதும். அடுத்தது என்ன அர்த்தம் அப்படின்னா இளம்படுதல். இளம்படுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வறுமை அடைதல். இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைகிறது. அடுத்து இலைமறை காய் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறைப்பொருள். இலைமறை காயா இருக்கிறது அப்படின்னா மறைப்பொருள். இளவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயல்தல். இளவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயல்தல். அடுத்து இழவு கொடுத்தல், துன்பம் கெடுத்தல். இளவு கொடுக்கிறது அப்படின்னா துன்பம் கொடுத்தல். இந்த இழவு அப்படிங்கிற வார்த்தையில பாருங்களேன், இளவுங்கிறதுல ரெண்டு இருக்கு. அடுத்து இழுக்குல இருக்கு. இழுக்கடித்தல், இங்க பாருங்க, இளவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயல்றது, நீ வீம்புக்கு செய்யற அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் இளவு கடித்தல். இளவு கொடுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, சரிங்களா? அதே மாதிரி இளம்படுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? வறுமை அடைகிறது. இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைகிறது, சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டு, புது வேர்டுலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இழுக்கடிக்கிறது அப்படின்னா அலைய வைக்கிறது. நம்ம இழுத்தடித்தல் அப்படின்னு படிச்சிருக்கோம். இங்க இழுத்தடித்தலுக்கு பதிலா இழுக்கடித்தல் இருக்கு. சோ ரெண்டும் ஒரே பொருள் தான் தருது, அலைய விடுறது. இழுத்து பறித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இழுத்து விடுறது அப்படின்னா நீட்டி விடுறது அல்லது வெளிப்படுத்துதல். இழுப்பறிப்பாதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? போராட்டமாகிறது, சரியா? இளநாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது போல் காட்டுறது. இளநாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது மாதிரி காட்டுறது. இளிச்சவாயன் பட்டம் வாங்கினா அப்படின்னா ஒண்ணும் தெரியாதவன் அப்படின்ற பட்டம் தான் இளிச்சவாயன் பட்டம். அடுத்து இனிப்பு காட்டுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசையை காட்டுறது, சரிங்களா?
அடுத்து இன்னார் இனியார் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னார் அப்படின்னா பகைவர், இனியார்னா நண்பர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டு. இன்னார் இனியார் அப்படின்னு கேட்கலாம். பகைவரும் நண்பரும். இன்னார் இணையர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னார் இணையர் அப்படின்னா இத்தன்மை உடையவர்கள் இணைந்திருக்கிறது. ஈ ஆடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் மூஞ்சில ஈ ஆடலப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப கவலையா இருக்கு புள்ள அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஈடு கட்டுறது. ஈடு கட்டுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிணை கொடுத்தல். ஈடு கட்டுறது, அதை கொடுத்து நான் சரி பண்ணிடுறேன். ஈடுக்கு ஈடு, சரிக்கு சரி நான் கொடுக்குறேன். ஈடேறுதல் அப்படின்னா உய்வடைதல். ஈரொட்டு உறுதியின்மை. ஈரொட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? உறுதியின்மை. அடுத்து பாருங்க, ஈவிரக்கம். அவன்கிட்ட ஈவிரக்கமே இல்லை அப்படின்னா மனக்கசிவு. ஈவு சோர்வு அப்படின்னா சமயா சமயத்துல அவன் வந்து பேசுவான். அடுத்து உச்சி குளிர்றது அப்படின்னா மகிழ்வடைதல் அப்படின்னு அர்த்தம். உச்சி கொட்டுறது அப்படின்னா வெறுப்பு கரிக்கிறது, அல்லது வெறுப்பு குறிக்காட்டுதல். உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல். உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறத்தல். உடன்கையில் உடனே. உடன்போக்கு, பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் போறதுக்கு பேரு தான் என்னது அப்படின்னா உடன்போக்கு. அப்ப உடன்கையில் அப்படின்னா உடனே. உடம்பெடுத்தல் அப்படின்னா பிறக்கிறது, உயிர், அதாவது உடம்பெடு மெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மெய் எழுத்து தோன்றது. உச்சி கொட்டுறது அப்படின்னா வெறுப்பு குறிக்காட்டுறது அப்படின்னு சொல்றது. நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கல, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உடனுக்குடனே அந்த இதுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னா அப்போதைக்கு அப்போதே. உடன் ஒத்தவன், அவனோடு ஈக்குவலானவன், அவனும் இவனும் ஒண்ணுதே, உடன் அவன் கூட படிச்சவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அடுத்து உடும்பு நாக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்? உடும்பு புடிச்சா விடாது, வஞ்சகன். உடுமாற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? உடை மாற்றுகை, நடை பாவடை. உடுமாத்திக்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னா வேற உடை மாத்தி கொள்றது. உடைப்பிற் போடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அகல தள்ளுதல். உடைப்பிற் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல். அடுத்து பாருங்க, உடைப்பெடுத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெள்ளத்தால் கரையழிதல். அடுத்து உட்கிடக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கிடக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? உட்கருத்து. உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்றது. உண்டாயிருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சூழ் கொண்டிருத்தல். உண்டியற் புரட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? பணமோசம். உண்டியல் புரட்டுனா பணமோசம். உதப்பி வாயன் அப்படின்னா எச்சில் தெறிக்க பேசுவோம், அவன் தான் உதப்பி வாயன். உதப்பி வாயன்னா எச்சில் தெறிக்க பேசுறவன். அடுத்து உதவா கட்ட, பயனற்றவன். உதறு காலி, காலை இழுத்து இழுத்து நடக்கிறவளுக்கு பேரு உதறு காலி. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப முக்கியமான வேர்டு. இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத வேர்டு. முக்கியம்னு சொல்றத விட கேள்விப்படாத வேர்டு. உப்பு இல்லாத பேச்சு, நீங்க பேசுறதுனால யாருக்காவது பயன் இருக்கு, அமஞ்சலிக்கு பிரயோசனம் இல்லை, பயனற்ற உரையாடல். சோ இதோட நமக்கு தேர்ட் பார்ட் முடியுது. சரிங்களா? சோ வந்துட்டு நம்ம அடுத்த பார்ட்டை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.